إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون، ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. وقال نبينا عليه الصلاة والسلام: حياتي خير لكم ومماتي خير لكم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உளமார்ந்த சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை, ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரபியுல் அவ்வல் பிறை அழகிய இந்த மாதங்களில் நான்காவது ஜும்ஆவிலே நம்மை வீற்றெடுத்திருக்கிறார். சிறப்புமிகு இந்த மாதத்தில் கண்மணி ரசூலை பற்றி உண்டான சிறப்பான செய்திகளை தொடர்ந்து அவர்களின் விசேஷ தன்மைகளாக, அவர்கள் வரலாற்றின் சிந்தனைகளாக நாம் கேட்டும் அறிந்தும் அமல் செய்தும் கொண்டு வருகிறோம். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய உலகத்தின் பிரிவு, மனிதர்களை போன்று வாழ்ந்து 63 ஆண்டு காலத்தில் இவர்கள் நிறைவு செய்த அந்த தருணங்களை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே மாதத்தில் நம் உயிரினும் மேலானர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர் நீர்த்த ஷஹீதாகிவிட்ட அந்த நன்னாளை, அந்த நாள் அல்லாஹுவோடு நான் செல்லுகிறேன் என்று அவர்கள் தங்களை சுபிட்சமாக வளமாக நினைத்து கொண்ட நாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரிவு, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவு. அது எப்படிப்பட்ட மறைவு? அவர்களுடைய மறைவு அன்றைய நாட்கள் சஹாபாக்கள் எதிர்நோக்கி கொண்ட, சஹாபாக்கள் அவர்கள் சமாளிக்க தெரியாமல் திணறிய அந்த நாட்களை பற்றிய ஒரு சிறிய சிந்தனைகளை இந்த ஜும்ஆவிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். குர்ஆனிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மௌத்து சம்பந்தமாக எந்த ஆயத்தும் கிடையாது. குர்ஆன் சொல்லக்கூடிய வாழ்க்கை வரலாற்றுகள் ஏராளம் ஏராளம். ரசூலினுடைய படிப்பு மிக்க சம்பவங்களை ரசூலுக்கு சிந்தனைக்காக எத்தனையோ வஹீகள் வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசிய, உறவாடிய, வாக்குவாதத்தில் ஈடுபட்ட, அவர்களோடு இருந்து தர்க்கம் செய்த எத்தனையோ பேர்களை பற்றியும் குர்ஆன் ஆயத்தில் வர்ணிக்கிறது. ஆனால் ரசூலினுடைய மரணம், ஷஃபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத், அவர்களுடைய மறைவு சம்பந்தமாக குர்ஆனில் இடம்பெறவில்லை. ஏன் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தாதானே வஹியே வரும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தால் தானே வஹி வரும். அவர்கள் மறைந்ததற்கு பின்னால் வஹிக்கு இடமில்லை. அவர்கள் மறைந்ததற்கு பின்னால் ஆயத்திற்கு இடமில்லை. இதுவே ஒன்று போதும், குர்ஆன் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் இறக்கி அருளப்பட்டது என்பதற்கான ஒரு பெரும் அத்தாட்சி. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குத்தான் குர்ஆன் இறங்கியது. ஏன்? அவர்கள் மறைவுக்கு பின்னால் ஒரு ஆயத்தும் கூட இறங்கவில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மறைவு சம்பந்தமான நிறைய ஆயத்துகளை கடைசியாக அவர்கள் செய்த அந்த ஹஜ்ஜின் பொழுது வெளிப்படுத்தினார்கள். தங்களுக்கும் மரணம் வஃபாத்து ஒன்று உண்டு, தனக்கும் உலகத்திலே இருந்து ஒரு மறைவு உண்டு, தனக்கும் ஆயுளில் ஒரு இறுதி உண்டு, எனக்கும் இறுதி நாள் ஒன்று உலகத்தில் உண்டு என்பதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனினுடைய ஆயத்துகளை நிறைய நம்மளுடைய தோழர்கள், அன்பு தோழர்கள், நபி தோழர்கள், சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவு என்பது அவ்வளவு சீக்கிரம் நாம் ஏற்றுக்கொள்கிற போது நாம் பேசுகிற விதமாகெல்லாம் சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஒரு பெரிய அறியாமை காலத்தில், ஒரு பெரிய முடமான காலத்தில் இருந்து மீண்டெழுந்து புதிய ஒரு வாழ்க்கையை தொடங்கியவர்கள் அரபியர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மறைவை எல்லாம் அப்படியெல்லாம் ஏற்றுக்கொள்கிற பக்குவம் என்பது பெரும் சஹாபாக்கள் அல்ல, கடைநிலையில் இருக்கும் ஒரு கிராமவாசிக்கு கூட அது ஏற்படவில்லை. ரசூலுல்லாஹ் வஃபாத் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, பெருமானாருடைய மறைவு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த நாள் சரியாக ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லக்கூடிய கடைசி ஹஜ்ஜில் 5 நாட்கள் அரஃபாவினுடைய துஆ, முஸ்தலிஃபாவினுடைய துஆ, மினாவினுடைய துஆ, ஒவ்வொரு இடங்களிலும் துஆ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படுத்தி காண்பித்த அந்த நாள். இதோடு இந்த மார்க்கத்தின் செய்திகளை அல்லாஹ் ரசூல் வாயிலாக உங்களுக்கு நான் கொண்டு சமர்ப்பித்து விட்டேனா என்று கேட்ட அந்த நாள், நிறைய தோழர்களுக்கு ஒரு விதமான அச்சம் இருந்தது. வார்த்தை சரியில்லையே, வார்த்தை நமக்கு இன்னும் தேடல் ஏற்படுத்தவில்லையே, ஏதோ மார்க்கம் பூரணம் அடைந்து விட்டது என்றால் இனிமேல் பெருமானாரின் பணிகளும் பூரணமாகிவிட்டது என்ற அளவிற்கு சிலர் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹஜ்ஜத்துல் விதாஇலே இந்த ஆயத்தை சொன்னார்கள் ஹுத்பாவிலே, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய நாள் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. சுப்ஹானல்லாஹ். இன்றைய நாள் உங்களுக்கு நான் எல்லாவற்றையும் முழுமைப்படுத்தி விட்டேன். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை அக்மல்து லக்கும் தீனுக்கும், உங்களுக்கு எல்லாவற்றையும் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என் நிஅமத்தை முழுவதுமாக உங்களுக்கு கொடுத்து முடித்து விட்டேன், பூரணப்படுத்தி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த இஸ்லாத்தை இதை தீனாக நீங்கள் ஏற்று பொருந்திக் கொள்ளவும், நான் இதை தீனாக பொருந்திக் கொள்கிறேன். இஸ்லாத்தை கொடுக்கிறார்கள், முழுவதுமாக கொடுக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் இந்த வார்த்தையை அந்த ஹஜ்ஜின் பொழுது இடையிலே சொல்லிக் கொண்டே இருப்பார்களாம். ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹுது அன்னி மனாசிகக்கும், நான் உங்களுக்கு ஹஜ்ஜினுடைய கிரியைகளை எதையெல்லாம் சொல்லித் தருகிறேனோ அதை அப்படியே பின்பற்றுங்கள், அதை அப்படியே செய்யுங்கள். ஹுது அன்னி மனாசிகக்கும் ஃபஇன்னி லா அத்ரி லஅல்லி லஅல்கா பஅத ஹஜ்ஜத்தி ஹாதிஹி, இந்த ஹஜ்ஜுக்கு பின்னால நான் உங்களை சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹஜ்ஜத்துல் விதாஇலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை அது. ஹுது அன்னி மனாசிக்கக்கும், நான் சொல்றதை ரொம்ப கவனமாக பாருங்கள். இன்னொரு ஹஜ்ஜி வருகிறது, அந்த ஹஜ்ஜில் ரசூல் என்ன அமல் செய்வார்கள் என்று பார்த்து செய்து கொள்ளலாம் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஹஜ்ஜிலே என்னை கவனித்துக் கொள்ளுங்கள். என் மனாசிக்குகளை, ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு கிரிகளை, என்ன அமல்களோ அதை சரியாக நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். லஅல்லி லஅல்கா பஅத ஹஜ்ஜத்தின் ஹாதி, இந்த ஹஜ்ஜுக்கு பின்னால் உங்களை நான் சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன வார்த்தை தெரியுமா அது? இப்படி நிறைய விஷயங்கள் ரசூலினுடைய வஃபாத்து சம்பந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிகுறியாக சொன்ன வார்த்தைகள், சஹாபாக்களுக்கு உணர்த்திய வார்த்தைகள் குர்ஆனிலே அல்லாஹ் முன்னவே சொன்னான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான சில மறைவுக்கான அடையாளமாக சூரத்து ஜுமர்ல வரும், இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நபியே, நீங்களும் மையித், அவர்களும் மையித். உலகத்தில் பிறக்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் மையத், அவர்கள் மையத், அவர்கள் மறைந்துத்தான் ஆக வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல். குர்ஆன் இன்னொரு அடையாளம் சொல்லியது, ரசூல் இந்த முஹம்மதுக்கும் மறைவு உண்டு என்பதை சொல்லியது. வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கபிலிஹி ருசுல். இதற்கு முன்னாலும் நிறைய ரசூல்மார்கள், நிறைய அம்பியாக்கள், நிறைய சாலிஹீன்கள், நிறைய சுப செய்திகள், நிறைய படிப்பினைகள், மறுமை சம்பந்தமான விஷயங்கள், உலகம் ரீதிய சம்பந்தமான விஷயங்கள், மனித நேயத்தை எல்லாம் சொன்னவர்கள் உண்டு. ஏன் சில நபியை வணங்கவும் செய்தார்கள், அவர்களை கடவுளாகவும் கிறிஸ்துவ சமுதாயம் ஏற்றுக்கொண்டது, யூத சமுதாயம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் அவர்களும் மரித்தே போவார்கள். இன்னஹும் மையித்தூன், அவர்களும் மறைப்பார்கள். இன்னக மையித்தூன், நபியே நீங்களும் மறைவீர்கள். இந்த ஆயத்துகளினுடைய முக்கியமான விஷயத்தை நாம் கவனத்தில் கொண்டு வர வேண்டும். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவு இவ்வளவு விஷயமாக குர்ஆன் சில இடங்களில் இந்த அளவிற்கு நமக்கு சொல்லுகிறது என்றால், கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பு இல்லை. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பு இல்லை. அவர்களை இந்த முஸ்லிம் சமுதாயம் வணங்குவதில்லை, அவர்களை இந்த முஸ்லிம் சமுதாயம் வணங்குவதில்லை. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள்.
நபியை நபியாக ஏற்றுக்கொள்கிறார்கள், ரசூலை ரசூலாக ஏற்றுக்கொள்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் மறைவின் பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். ஜும்ஆ போதாது பெருமக்களே, சிறிய சிந்தனைக்காக மறைவின் நேரத்தில் நடந்த சில விஷயங்களை நிகழ்வாக சொல்வதற்காக கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரை போன்றெல்லாம் பெருமானாரினுடைய கடைசி நிலை இல்லை. சரியாக ஹிஜ்ரி 11, 10 முடிந்து முஹர்ரம் சஃபர் மாதத்தின் 14ஆம் நாள், சஃபர் மாதத்தில் வியாழக்கிழமை ரபியுல் அவ்வல் பிறை 8இல் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹஜ்ஜை நிறைவு செய்து மதீனாவிற்கு வருகிறார்கள். அங்கு ஒரு நபித்தோழரினுடைய ஜனாசாவில் பங்கு கொள்கிறார்கள். பங்கு கொண்ட பெருமானார் வீட்டிற்கு வரும் பொழுதே கொஞ்சம் தளர ஆரம்பிக்கிறார்கள். ரசூலினுடைய வார்த்தைகள் பேசும் பொழுது தளர்வுகள் ஏற்படுகிறது, உடலில் எழும் பொழுது தளர்வுகள் ஏற்படுகிறது. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தளர்வை நன்கு அறிந்தவர்கள் சையதுனா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஒவ்வொரு அந்த பிறை 8இலிருந்து பெருமானார் சொன்ன வார்த்தை, லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஹாதா, எனக்கு என்னமோ இந்த நோய் என்பது சாதாரணமாக தெரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு என்னமோ இந்த நோய் சாதாரணமாக தெரியவில்லை, ஏதோ வந்தது இருந்தது, என் பாவங்களை எல்லாம் அடித்து என்னை கொண்டு விட்டும் கடந்துவிடும் என்று தெரியவில்லை. லஅல்லி லஅல்காக்கும் பஅத ஹாதா, இந்த நோய்க்கு பின்னால் உங்களை நான் சந்திக்க மாட்டேனோ என்று அந்த ஜனாசாவிலும் சொல்லிவிட்டு தான் பெருமானார் கடக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடக்கும் பொழுது வீட்டிலே இருந்து அமர்ந்து மயக்கிய நிலையிலே, ஒரு விதமான மயக்கத்தில், ஒரு விதமான காய்ச்சலில் இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஷா தொழுகைக்காக வேண்டி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் போய் பார்க்கிறார்கள். அடுத்து பிறை 10 நடக்கிறது இது, இரண்டே நாள்ல சனிக்கிழமை சரியாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா போய் நிற்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இஷா தொழுகை, லுஹர் தொழுக வைத்தார்கள், அசர், மக்ரிப், இப்பொழுது இஷா. யா ரசூலல்லாஹ் இஷா தொழுகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எழ முடியவில்லை. சொல்கிறார்கள், தஹத்து அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹியுடைய செல்ல பிள்ளை, எப்பொழுது வந்தாலும் எழுந்து விடுவார்கள் பெருமானார். இப்னு மஸ்ஊத் வந்தும் எழவில்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மஸ்ஊத் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் இஷா தொழுகை, யா ரசூலுல்லாஹ் இன்னக துஅகு வஅகன் ஷதீதா, நாயகமே உங்கள் மீது குதிக்கிறது நாயகமே என்றார்கள். உங்கள் மீது குதிக்கிறது, இவ்வளவு காய்ச்சல் வருகிறதே. இரண்டு போர்வை போர்த்தவாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முதல் போர்வையை நகழ்த்தினேன், இரண்டாவது போர்வை நகழ்த்தினேன், மீண்டும் ரசூலினிடம் அவ்வளவு உஷ்ணம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம் இன்னி அவ்அகு கமா யுஅகு ரஜுலானி மின்கும். இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊதே, உங்கள ரெண்டு பேருக்கு ஏற்படுகிற காய்ச்சலின் வேதனையை அல்லாஹ் என் ஒருவனுக்கு தருகிறான் இப்னு மஸ்ஊத் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நிலையை பார்த்து அறிந்த அந்த வேளையிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவிற்காக எழுகிறார்கள். யாரும் உள்ளே வர முடியவில்லை. சரி, வாங்கு சொல்லி முடித்து நேரமாகிவிட்டது என்று ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். எப்பொழுதுமே இந்த மாதிரி எல்லாம் ரசூலுல்லாஹி இமாமத்திற்கு வருவதென்பது, ரசூலுல்லாஹ் எப்பொழுது வந்து தொழ வைக்கிறார்களோ அப்பொழுதுதான் மஅமூம்கள் நிற்பார்கள். எல்லோரும் அப்படியே அமர்ந்து காத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக காத்திருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவார்கள் என்று காத்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருவதற்காக எல்லோரும் தங்களுடைய விழியை பிதிக்கும் பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இன்னும் வரவில்லை, நான் போய் பார்க்கிறேன் என்று உள்ளே செல்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இஷா தொழுகை மயக்கமற்று கடினமான ஜுரத்தில் இருப்பவர்கள் கேட்ட வார்த்தை, அஸல்லன் நாஸ யா பிலால், பிலால் நேரமாகிவிட்டதே, நேரமாகிவிட்டதே, மக்கள் தொழுதார்களா என்று கேட்டார்கள். மக்கள் தொழுதார்களா என்று கேட்டார்கள். பெருமக்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்களே. உலகத்தில் பூவை போன்று மலரை போன்று மென்மையாகவே ரசூலினுடைய ரூஹை கைப்பற்ற முடியும் அல்லாஹுவால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல், எந்த விதமான வேதனையும் இல்லாமல் ரொம்ப லேசாக கடக்க முடியும். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நிலை அப்படி கடக்கவில்லை. இந்த மனித சமுதாயத்திற்கு ஒன்றை அறிமுகப்படுத்துகிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சிறிய வயதிலே திருமணம் முடித்துக் கொண்டார்கள் என்று விமர்சனம் செய்யும் அந்த மூடர்களுக்கு நாம் இந்த ஹுத்பாவின் மூலமாக நாம் எச்சரித்து சொல்கிறோம், வாயை மூட வேண்டும், இல்லை எனில் அவர்களின் சாபத்திற்கு அவர்கள் ஆளாகுவார்கள். ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறுமியாக இருக்கிற நிலையிலே திருமணம் முடித்தார்கள் என்றால், பாலிகானதற்கு பின்னால் தான் இல்லம் கூடுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதிலே நிறைய விசேஷமான தன்மைகள் உண்டு. என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்து வழங்கி வஹி வரப்பட்டு ஹதீஸுகள் எல்லாம் வெளியே செல்லுகிற வரைக்கும் ரசூலினுடைய முடிவுக்கு பின்னாலும் 50 வருட காலம், 50 வருட காலம் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வாழ்ந்தது. அத்தனையும் ரசூலுல்லாஹ் என்னவெல்லாம் செய்வார்கள், எதையெல்லாம் சொன்னார்கள், எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள், கடைசி வரைக்கும், கடைசி வரைக்கும் அந்த ஆயிஷாவை மனமடிக்கவில்லை என்றால், அந்த ஆயிஷாவினுடைய நெஞ்சத்திற்கும் ஆயிஷாவினுடைய முட்டுக்காலுக்கும் மத்தியிலே ரசூலுடைய தலைப்பட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஆயிஷா இன்னலில் மௌத்தி சக்கராத், இன்னலில் மௌத்தி சக்கராத். ஆயிஷா, மௌத்திற்கும் ஒரு சக்கராத் உண்டு ஆயிஷா என்று சொன்னார்கள். பெருமக்களே, அல்லாஹ் நம்மை திடீர் மௌத்திலிருந்து பாதுகாப்பானாக. திடீர் மௌத்து வரக்கூடாது பெருமக்களே. ரசூலுல்லாஹி பாதுகாப்பு கேட்டார்கள். திடீர் மௌத்து நமக்கு தௌபாவின் வாய்ப்பை கிடைக்காது, தௌபாவின் வாய்ப்பு கிடைக்காது, இஸ்திக்ஃபார் செய்யும் வாய்ப்பு கிடைக்காது. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி பிர்ரஃபீக்கில் அஅலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்தருள்வாயாக, யா அல்லாஹ் என் மீது இரக்கம் காட்டுவாயாக. ரஹ்மத்துல் ஆலமீன் கேட்ட வார்த்தை, யா அல்லாஹ் என் மீது ரஹ்மத்து பொழிவாயாக, யா ரஃபீக்கில் அஅலா, உன்னுடைய தோழமையில் என்னை சேர்த்து அருள் புரிவாயாக. அல்லாஹ் அப்படியே அவர்களை சேர்த்து அருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து கேட்டார்கள், ஸல்லல் நாஸ் வன் நிசா வஸ்ஸிபியான், பெண்கள் தொழுதார்களா, சிறுவர்கள் தொழுதார்களா? கடைசி நிலையிலே பெருமானார் கேட்ட வார்த்தை பெருமக்களே, இப்பொழுதும் சொல்லுகிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசியில எவ்வளவு பெரிய கஷ்டங்களை, சக்கராத்தை அவர்கள் அனுமதித்து அவர்கள் அதை இந்த உம்மத்திற்கு சொல்கிறார்கள். இப்படி ஒரு சக்கராத்தும் உண்டு, என் உம்மத்தை தெரிந்து கொள்ளட்டும். இந்த சக்கராத்திற்கு முன்னால் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பொக்கிஷம் பெருமக்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ரெண்டு விஷயத்தை எனக்கு கண் குளிர்ச்சி என்று சொன்னார்கள். ஒன்று தங்களுடைய மனைவிமார்களை சொன்னார்கள், இரண்டாவது இந்த உம்மத்திற்கான தொழுகையை சொன்னார்கள். பெருமக்களே, தொழுகையை சொன்னார்கள். தொழுகாதவர்களுடைய சிந்தனைக்கு நான் சொல்ல வருகிறேன். அன்பு வேண்டுகோள் நான் அல்ல, எமது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். தொழுகாதவர்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நிலைகுலைந்து போகிற பெருமானாரினுடைய இஷா தொழுகை அன்று இரண்டாவது இரவின் இரண்டாவது பகுதியிலே நின்று கேட்ட வார்த்தை சரியாக நம்மளுடைய நேரத்திற்கு 12 மணி, இன்னும் இமாம் வரல, கடைசி வரைக்கும் வரல. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏவுகிற அந்த நேரத்திலே தடை செய்து, அபல்லாஹு வ ரசூலுஹு இல்லா அய்யகூன அபூபக்கர், உமர் நிற்க கூடாது, வெளியே வர சொல்லுங்கள், அல்லாஹும் ரசூலும் அபூபக்கர் தான் இமாமாக இருக்க ஆசிக்கிறார்கள் என்று சொன்னவுடன் சையதுனா அபூபக்கர் இமாமாக வருகிறார்கள். அப்பொழுது இஷா தொழுகை தஹஜ்ஜுடைய நேரம், இஷா தொழுகை தஹஜ்ஜுடைய நேரம். எதற்காக நாம் செலவு செய்கிறோம்? மொபைல் போன்களிலே, இரவு நேரத்தில் நம்மளுடைய ஷார்ட்ஸ்களிலே, இரவு நேரத்தில் குடும்ப சிக்கல்களிலே, நம்மளுடைய வியாபார ஆய்வுகளிலே, எத்தனையோ விஷயங்களுக்கு தேவையில்லாமல் செலவு செய்கிற நம்முடைய நேரங்கள் ஏன் 10 நிமிடம் தொழுகைக்காக ஒதுங்குவதில்லை?
தொழுகைக்காக ஏன் நம்மளுடைய நேரம், தொழுகைக்காக நம்மளுடைய உடல், தொழுகைக்காக நம்முடைய கல்பு. இந்த ரசூலை சொல்லும் பொழுது ரோஷம் வரக்கூடிய ஒரு முஃமின், ரசூல் எதை கடைசி நேரத்தில் செய்தார்களா செய்தார்களா என்று கேட்டார்களே, அதற்காக ஏன் இன்னும் நாம் செய்ய மறுக்கிறோம்? எனவே தொழுகாதவர்கள் தொழுகையில் தயவு கூர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சோபனத்தை உண்டாக்குவானாக. தொழுதவர்களுடைய தொழுகைகளையும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. நல்வாய்ப்பு இருந்தால் இறுதி நாட்கள் சம்பந்தமாக பிற ஜும்மாக்களில் நாம் பேசுவோம். அல்லாஹ் கேட்டபடி அமல் செய்யும் நல்ல நசீபை நமக்கு தந்தருள் புரிவானாக. அந்த பூமானியினுடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக நம்முடைய பெற்றோர்களையும் அவர்களின் பெற்றோர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.